உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மேஷராசி நேர்களே, இரண்டாம் திருமணம் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. யாரும் சொல்லாத ரகசியம் அப்படிங்கிற கான்செப்ட்ல ஒருவருடைய வாழ்க்கையில், அதுவும் மேஷராசிக்காரங்களோட வாழ்க்கையில இரண்டாம் திருமணம் உண்டா இல்லையா அப்படிங்கிறத அந்த வீடியோல சொல்ல போறேன். இந்த வீடியோ ஏன் முக்கியமானது அப்படின்னு பாத்தீங்கன்னா, படாது பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய மேஷராசி நேயர்களே, ஒரு சில மேஷராசிக்காரங்க தனியாவே வாழ்ந்துடலாமா, சுத்தி உள்ளவர்கள்லாம் நய வஞ்சகர்களாகவும் பச்சோந்திகளாகவும் இருக்கிறார்கள் அப்படின்னு வேதனைப்படுறாங்க. மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடி மாதிரி குடும்பத்திலும் பிரச்சனை, வேலையிலும் பிரச்சனை. தன்னோட மனசுல இருக்கிற பிரச்சனையை யார்கிட்ட சொல்லி அழுறதுன்னு தெரியாம அவ்வளவு வேதனைப்படுறாங்க. எல்லாமே சரியாகணும் அப்படின்னு வேலை பார்க்குற இடத்துல கஷ்டப்பட்டு ஓடுறாங்க, கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க. ஏன் கஷ்டப்பட்டு என்ன உதவிகள் செய்ய முடியுமோ அந்த உதவிகளை செய்து பணம் பெற்றுக்கொண்டு வீட்டுக்கு வந்தா வீட்டுல கணவனோ மனைவியோ கஷ்டப்படுத்தினாங்கன்னா எப்படி இருக்கும்? வாழ்க்கையில் நிம்மதி அப்படிங்கிறதுக்கு ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி மூன்று பேர் முக்கியம். ஒண்ணு தாய் தந்தையர், கூட பிறந்தவங்க, தன்னுடைய திருமண உறவு, இந்த மூணு தான் முக்கியம். இந்த மூணு உறவுகளுமே நம்மளை காயப்படுத்துறாங்க, வேதனைப்படுத்துறாங்க, நம்ம யூஸ் பண்ணிக்கிறாங்க, நம்மள்ட்டேருந்து ஏதாவது லாபம் கிடைக்குமான்னு எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு இருந்ததுன்னா அவங்க மனசு எவ்வளவு வலியும் வேதனையும் ரணமும் உண்டாக்கும், அவ்வளவு கஷ்டத்தையும் மேஷராசிக்காரங்க அனுபவிக்கிறாங்க. மேஷராசிக்காரங்க காலபுருஷ தத்துவத்தின் படி முதல் ராசி. சுக்கிர பகவானை குடும்பஸ்தானமாகவும் கலத்திரஸ்தானமாகவும் உடையவர்கள். எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கும். ஆனா அந்த எதிர்பார்ப்பை ரணகலமாக்கி கஷ்டப்படுத்தி வேரோடு சாக்கிறாங்க பாருங்க. ஒரு நல்ல மரம் தண்ணி ஊத்த ஊத்த மேல வந்துட்டே இருக்கும். ஆனா அது செடியா இருக்கும் போதே அதை வெட்டினா அந்த பாவம் எப்படியோ அதே மாதிரி மேஷ ராசிக்காரர்களை துன்புறுத்தினால் உங்களுக்கு பாவம் தான். ஏன் இவ்வளவு சொல்றேன்னா, இளைய மனசு கொண்டவர்கள் மேஷராசிக்காரர்கள். வெகுளியா இருப்பாங்க, ரொம்ப உண்மையா இருப்பாங்க. ஆனா அவர்களுக்கு அன்புங்கிறது ஏமாற்றத்தை தான் கொடுக்கும். கஷ்டப்பட்டு ஆசைப்பட்டு ஒரு வருஷம் போராடி ஒரு லவ் பண்ணுவாங்க. அந்த போராடின லவ் அவங்களுக்கு அசிங்கத்தை கொடுக்கும். ரொம்ப எதிர்பார்ப்பு, ரொம்ப யோசனையில சிந்திச்சு ஒரு முடிவு எடுத்து திருமணம் பண்ணுவாங்க. அந்த திருமணம் முதல் நாளிலே கசந்து விடும்.
பதினஞ்சு வருஷம் பதினெட்டு வருஷம் வாழ்ந்த உறவுகள் கூட மேஷராசியை ஏமாத்துறாங்க. ஏன் ஐம்பது வயசுல கூட மேஷராசி கிட்ட இருந்து சொத்தை தான் எதிர்பார்க்கிறாங்க. ஒரு ஆறுதலுக்காக மேஷராசிக்காரங்க வாழ்றாங்க. ஆனா மேஷராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிறாங்க. இன்னமும் வெளிப்படையா சொல்லணும்னா மேஷராசிக்காரங்க பெண்கள் தன்னை சேஃப்டி பண்ணிக்கணும், வாழ்க்கையில தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இரண்டாம் திருமணம் நோக்கி போறாங்க தவிர எந்த விதமான ஆசையும் கிடையாது. ஆனா இவர்களை யூஸ் பண்ணிக்கிறவங்க ஆறுதலுக்காக யூஸ் பண்ணிக்கிறாங்க. மேஷராசிக்காரங்களுக்கு பணமோ நகையோ யாருமே சும்மா கொடுத்துட மாட்டாங்க. இவங்களும் அவ்வளவு சீக்கிரமா எதிர்பார்த்துட மாட்டாங்க. ஆனா இவர்கிட்ட ஒரு விஷயம் இருக்குன்னா பேசி நைஸா வாங்கி ஏமாத்திடுவாங்க. மேஷராசிக்காரங்களை எல்லாருமே ஏமாத்துறாங்க. ஏன் தெரியுமா? அன்புங்கிற ஒரு வில்லை எடுத்து எய்தினா மேஷராசிக்காரங்க ஏமாந்துருவாங்க. உண்மையா பேசுனீங்கன்னா நீங்க என்ன சொன்னாலும் கேட்பாங்க. ஒரு விஷயத்துல இருக்கக்கூடிய சில நுணுக்கமான விஷயங்களையும் சரி, அறிவு சார்ந்த சில தகவல்களையும் சரி, எங்கேயுமே கசிய விடாம இருக்கிறவங்க அன்புல ஏமாந்துருவாங்க. தன்னுடைய வாழ்நாளில் மேசராசிக்காரங்க எங்க ஏமாந்துருக்கான்னு பார்த்தாங்கன்னா வேற எங்கேயும் ஏமாந்துருக்க மாட்டாங்க. சொந்த உறவுகள், சொந்த நட்பு, சொந்த பசங்க கழுத்தறுத்திருப்பாங்க. ஏமாந்துருப்பாங்கன்னு சொல்ல மாட்டேன், கழுத்தறுத்திருப்பாங்க. ஏன்னா இவர்கள் பொன் முட்டையிடும் வாத்து என்பதை தெரிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் இவங்க கஷ்டப்படுத்தினா எவ்வளவு கஷ்டம், வலி, வேதனை இருக்கும். மேஷராசிக்காரங்களை பத்தி இன்னொரு விஷயம் சொல்றேங்க. மனதுல தீர்க்கமான ஒரு முடிவு கொண்டவர்கள். இந்த தீர்க்கமான முடிவுகள் கொண்டவர்களை தவறான பாதைக்கு கொண்டு போறவங்க யார் தெரியுமா? சுத்தி உள்ளவங்க தான். இவங்களை எப்படியான மாத்தணும், ஏதான தப்பு செய்ய வைக்கணும், அதுல குத்தம் குறை கண்டுபிடிக்கணும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. தன்னுடைய வேலை உண்டு, தன்னுடைய வாழ்க்கை உண்டு என்று இருந்தா கூட நிம்மதி மேஷராசிக்காரங்களுக்கு கிடையாதுன்னு தான் சொல்லணும். வாழ்க்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்னாடி மேஷராசிக்காரங்க நிம்மதியா தூக்கினது கிடையாது, சாப்பிட்டது கிடையாது, சந்தோஷமா அடுத்தவங்கள்ட்ட பேசினது கிடையாது. எல்லாத்தையுமே விட்டு கொடுத்து யாருக்காக வாழ்றோங்கிற வலியும் வேதனையும் தெரியாமல் டெய்லி ஓடி போயிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய மேஷராசிக்காரங்களுக்கு தான் இந்த வீடியோ சமர்ப்பணம். ரெண்டாம் திருமணம் எல்லாருமே பண்ணுங்கிறதுக்காக இந்த வீடியோ கிடையாது. யாருக்கு ரெண்டாம் திருமணம் உண்டு, எதனால உண்டுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறதுக்கு தான் வீடியோ. இதை கண்டிப்பா உங்க மேஷராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. முக்கியமா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, மேஷராசிக்காரங்க சுக்கிர பெயர்ச்சிகளை பொறுத்து தான் மேஷராசிக்காரங்களுடைய வாழ்க்கையே இருக்கு. ஏன்னா மேஷராசிக்காரங்களுக்கு சுக்கிர திசை இல்லாம இருக்கவே இருக்காது. அப்ப அந்த சுக்கிர திசையில் கவனமாக இருக்க வேண்டும்.
அதே மாதிரி உங்களுடைய ஏழாம் இடத்தில் சுக்கிரன் தனித்திருந்தால் கண்டிப்பாக காதலில் தோல்வியுறுவீர்கள். கேதுடன் சேர்ந்திருந்தால் உங்களை ஏமாத்தி வாழ்க்கையில யூஸ் பண்ணிட்டு தூக்கி எறிவாங்கங்கிறது உண்மை. லக்னத்துல சுக்கிரன் இருந்து ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் ஒரு பெண்ணால் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை வரும் என்பது உண்மை. லக்னத்துல செவ்வாய் இருந்து உங்க ஜாதகத்துல ஏழாம் இடத்துல சுக்கிரன் கேது இருந்தால் தவறான பழக்க வழக்கங்கள் ஏற்படும் அப்படிங்கிறது உண்மை. பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் கேது இருந்து செவ்வாய் பார்வை பெற்றால் இரண்டாம் திருமணம் உண்டு. உங்களுடைய நான்காம் இடத்தில் சுக்கிரன் சூரியன் இருந்து உங்களுடைய பதினொன்றாம் இடத்தில் குரு பகவான் இருக்கும்போது இரண்டாம் திருமணம் உடைபடும். முதல் திருமண வாழ்க்கை நல்லபடியா இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி வாழ்க்கையில நம்ம லவ் பண்றவங்களும் சரி, கூட உள்ளவங்களும் சரி, ஏன் நம்மளை ஏமாத்துறாங்க அப்படிங்கிற விஷயம் ரொம்ப மனசுல இருக்கும். நிறைய மேஷராசிக்காரர்கள் இரண்டாம் திருமணத்தை அவர்களுக்காக எடுக்க மாட்டாங்க. நான் இன்னொரு பொண்ணோட வாழணும், இன்னொரு ஹஸ்பண்டோட வாழணும் அப்படிங்கிற முடிவை எடுக்கவே மாட்டாங்க. இவங்களோட ஹஸ்பண்டோ இவங்களோட ஒய்ஃபோ இன்னொருத்தவங்களை போய் கல்யாணம் பண்ணிக்கும் போது அந்த லைஃபை விட்டு நம்ம வெளில வர்ற மாதிரி சூழ்நிலை. அந்த குழந்தையையும் அவருடைய அன்பையும் அவருடைய நம்பிக்கை துரோகத்தையும் வைத்து கொண்டு வெளில வரும்போது நமக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணும்ல. அது நம்மளுடைய சந்தோஷத்துக்கு இல்லைனாலும் நம்மளுடைய சேஃப்டிக்கும் நம்மளோட குழந்தைகளுக்காக இருக்கணும்ல. அதற்காகத்தான் இரண்டாம் திருமணம்னு மோஸ்ட்லி மேஷராசிக்காரங்க பண்றாங்களே தவிர சொத்தோ இல்லை ஆசையோ இல்லை சந்தோஷத்துக்காக பண்ண மாட்டாங்க. மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம் கிளியரா சொல்றேன். மேஷராசிக்காரர்கள் குலதெய்வ வழிபாடு செய்தால் அவருடைய வாழ்க்கையில் இரண்டாம் திருமணம் அப்படிங்கிறது கெட்டவே கிடையாது. அதாவது இவங்களால இரண்டாம் திருமணம் அப்படிங்கிறது ஏற்படாது அப்படிங்கிறதையும் சொல்லலாம். மேஷராசிக்காரர்களுடைய தசா புத்தியில் சுக்கிர புத்தி நடக்கும் போது அதிகமாக பெருமாள் வழிபாடு செய்தால் குடும்ப உறவுகளில் பிரச்சனை வராது. ஏன் இந்த குடும்ப உறவுகள் பத்தி எடுக்கிறேன்னா, குடும்ப உறவுகள் இவர்களை ரொம்ப காயப்படுத்துங்க, ரொம்ப வலி வேதனை கொடுக்குங்க. தன்னுடைய கணவனும் மனைவியும் சந்தேகம் என்கின்ற பார்வையால் ரொம்ப சாகடிச்சிருவாங்க. அதுவும் மேஷமா இருக்கும்போது விருச்சிகம் அந்த கன்னி ரெண்டுத்தையும் திருமணம் செய்துவிடவே செய்து விடாதீங்க. சந்தேகமும் நம்பிக்கையும் இல்லாமல் வாழ்க்கை இருந்தா அந்த வாழ்க்கை வாழ்றதே வேஸ்ட். வாழ்க்கையை யாருக்காக வாழ்றோங்கிறத விட வாழ்ற வாழ்க்கை ஒரிஜினலா இருக்கணும். மேஷராசிக்காரர்களை விட்டு கொடுத்து வாழாதீர்கள், உங்களுக்காக வாழுங்கள். உங்களுக்காக சிந்திங்க, உங்க ஹெல்த்துக்காக சிந்திங்க, உங்க சாப்பிட்றதுக்காக சிந்திங்க, உங்க வண்டி பெட்ரோலுக்காக சிந்திங்க. ஓப்பனா சொல்ல போனா அடுத்தவங்கள்ட்ட பணம் கொடுத்து ஏமாறுறதுக்கு நீங்க ரெண்டு நகை நட்டை போட்டான்னு சந்தோஷமா இருங்க. கடனை அடையுங்கள். அடுத்தவர்களுக்காக உங்களுடைய சந்தோஷத்தையும் தூக்கத்தையும் கனவுகளையும் தொலைத்து விடாதீர்கள்.
சுத்தி உள்ளவங்க எப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இனிமையான வாழ்க்கையை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களை நாலு தடவை சந்தேகப்பட்டாங்கன்னா அவங்களை அட்லீஸ்ட் ஒரு தடவையான சந்தேகப்படுங்க, தப்பே கிடையாது. வாழ்க்கையில் இரண்டாம் திருமணம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கவே கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். இருக்கும் பட்சத்தில் பரிகாரங்கள் செய்து வாழ்க்கையை சுமூகமாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மூன்றாம் நபர் பிரச்சனை இருந்ததுன்னா கண்டிப்பா அதுல இருந்து வெளில வர்றதுக்கு என்ன வழி உண்டோ அதை செய்யுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒவ்வொரு மேஷராசிக்காரர்களும் முயற்சி செய்தால் வாழ்க்கையும் குடும்பமும் சுமூகமா இருக்கும் நம்பலாம். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணா நம்பரை கால் பண்ணுங்க. மேஷராசினியர்களே திருப்பியும் சொல்றேன், உங்களுக்காக மட்டும் வாழுங்க, தனியா மட்டும் வாழ்ந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.